இருக்காதே ராசா, நீ வெடி வந்தா வெடிக்கணும்டா ராசா. செய்தி கேட்டுக்கடா, சிடுசிடுன்னு சிரித்துக்கடா, சூறாவளி போல சுறுசுறுன்னு கிளம்பிடடா. செய்தி கேட்டுக்கடா, சிடுசிடுன்னு சிரித்துக்கடா, சூறாவளி போல சுறுசுறுன்னு கிளம்பிடடா. சூறாவளி போல சுறுசுறுன்னு கிளம்பிடடா. சூறாவளி போல சுறுசுறுன்னு கிளம்பிடடா.
கைய கட்டி வாய பத்தி குனிஞ்சு நின்ன காலமெல்லாம் போயாச்சு. தோள கட்டி வெட்டி வரைஞ்சி கட்டி மீச முறுக்கி விட்டு நடக்கும் காலம் வந்தாச்சு. அடிமாட கட்டந்தது அந்த காலம், நாங்க அடங்க மறுப்பது இந்த காலம். தமிழ் சேரிகள் நிமிர்ந்தது யாரு காலம்? நம்ம திருமா வந்த காலம். கைய கட்டி நம்ம வாய போட்டி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்போ தோள தட்டி பேட்டி வரிஞ்சு கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்போ தோள தட்டி பேட்டி வரிஞ்சு கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். அடிமையா கட்டந்தது அந்த காலம், நாங்க அடங்க மறுப்பது இந்த காலம். அடிமட கட்டந்தது அந்த காலம், நாங்க அடங்க மறுப்பது இந்த காலம். சேதிகள் நிமிர்ந்தது யாரு காலம்? சேதிகள் நிமிர்ந்தது யாரு காலம்? சீரும் இருக்க காலம். மதுரையில் மீசம் அடிக்கப்பட்டு எங்கள மான பங்கம் செஞ்சது அந்த காலம். மதுரையில் மீசம் அடிக்கப்பட்டு எங்கள மான பங்கம் செஞ்சது அந்த காலம். தமிழ் மண்ணு பூரா கொடுப்போம் மீச பற்றி கூடி குருதைகள் உலகுது இந்த காலம். அடிமட கட்டந்தது அந்த காலம், திருப்பி அடித்து துவைப்பது இந்த காலம்.
அடிமடாக கண்டது அந்த காலம், திருச்சி அடிச்சு வைப்பது இந்த காலம். வரலாற்ற படைச்சது யாரு காலம்? இந்த வரலாற்ற படைச்சது யாரு காலம்? திருமா தலைவன் காலம். சாதி பெற சொல்லி தள்ளி வச்சு நம்மள தலகுனிவு செஞ்ச அந்த காலம். சாதி பெற சொல்லி தள்ளி வச்சு நம்மள தலகுனிவு செஞ்ச அந்த காலம். அட சாதிக்கெல்லாம் போது சொல்லி வச்சு நாம சமத்துவம் பெறுவது இந்த காலம். சாதி பெற சொல்லி தள்ளி வச்சு நம்மள தலகுனிவு செஞ்ச அந்த காலம். அட சாதிக்கெல்லாம் போது சொல்லி வச்சு நாம சமத்துவம் பெறுவது இந்த காலம். கூட்ட எதிர்த்தது அந்த காலம், நம்மள வரவழைப்பது இந்த காலம். கூட்ட எதிர்த்தது அந்த காலம், நம்மள வரவழைப்பது இந்த காலம். உரிமையம் மீட்டது யாரு காலம்? உரிமையம் மீட்டது யாரு காலம்? சுருக்க ஒரு காலம். ஒடுக்கப்பட்டு நாம நசுக்கப்பட்டு ஒதுக்கி அவலப்பட்டு கிடந்த அந்த காலம். ஒடுக்கப்பட்டு நாம நசுக்கப்பட்டு ஒதுக்கி அவலப்பட்டு கிடந்த அந்த காலம். அந்த கொடுமையெல்லாம் திரும்ப நெருப்புப்பட்டு கருகி எரி சாம்பலானது இந்த காலம். கூட்ட எரித்தது அந்த காலம், நம்மள உறவழைப்பது இந்த காலம். திருமண நினைச்சது அந்த காலம், இப்போ திருத்தயம் மதிப்பது இந்த காலம். விதிப்பட்ட செய்திகள் நீக்கிட்டாலும், விதிப்பட்ட செய்திகள் நீக்கிட்டாலும் திருமா இந்த காலம்.
நம்ம போலீஸ் சிறுத்தைகளை புடிச்சு லத்தியால அடிச்சது அந்த காலம். இப்போ சிறுத்தைகளை பார்த்து போலீஸ் எல்லாம் மிதப்பா சல்யூட்டும் அடிப்பது இந்த காலம். பூச்சாண்டி காட்டுனது அந்த காலம், சிறுத்த புரட்டி எடுத்திடும் இந்த காலம். பூச்சாண்டி காட்டுனது அந்த காலம், சிறுத்த புரட்டி எடுத்திடும் இந்த காலம். போர்க்களம் வெல்லுமோ யாரு காலம், போர்க்களம் வெல்லுமோ யாரு காலம், திருமாமீச காலம். தமிழனுக்கு இங்கே தனித்துவமா ஒரு தலைவன் இன்றி தவிச்சோம் அந்த காலம். தமிழனுக்கு இங்கே தனித்துவமா ஒரு தலைவன் இன்றி தவிச்சோம் அந்த காலம். உலக தமிழரெல்லாம் இன்று தலை நிமிர பாத தடார பிறந்தது இந்த காலம். பூமியின் பலம் வந்து புரட்சி காலம், தெருவில் புரட்சி வழிச்சது திருமாக்காலம். பூமியின் பலம் வந்து புரட்சி காலம், தெருவில் புரட்சி வழிச்சது திருமாக்காலம். தங்களும் தமிழருக்கு புதல்வன் காலம், தங்களும் தமிழருக்கு புதல்வன் காலம், நாளை முதல்வன் காலம்.
மேடையில் இருக்கக்கூடிய தோழர்கள் எல்லோரும் கீழே மேலே வர இருப்பதால் அன்போடு தோழர்கள் வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அங்கனூர் சிறுத்தையே வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழும் புரட்சியாளரே, எங்களுக்காக எங்களுக்காக வாழ வந்த கடவுளே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. கொள்கை தயவு செய்து தலைவருக்கு எந்த இடையூறு பூ போடாதீங்க. தயவு செய்து தயவு செய்து நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள் பூவை மேலே வீச வேண்டாம். அவருக்கு இடையூறு இல்லாமல் உங்களின் தலைவர், உங்களின் ஒப்பற்ற தலைவர், மேடைக்கு தயவு செய்து வழிவிடுங்க. தயவு செய்து மேடைக்கு வழிவிடுங்கள். நம்முடைய தலைவர் அவருக்கு கிடைத்த பொக்கிஷம், அந்த பொக்கிஷத்தை பாதுகாக்க வேண்டியது. தம்பி, தம்பி, அன்பான தோழர்களே, தயவு செய்து மேடைக்கு தலைவருக்கு வழிவிடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து எல்லாரும் ஓரம் நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அன்பான தோழர்களே, தயவு செய்து ஓரம் நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து தயவு செய்து இருக்கைகள் இருக்கிறது. தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் இருக்கைகள் இருக்கிறது பின்னால் அந்த இருக்கைகளில் இருந்து நிகழ்ச்சி சிறப்பிக்க வேண்டும். தயவு செய்து உங்களுடைய இருக்கைகள் பின்னால் காலியாக காணப்படுகிறது. அந்த இருக்கைகளை நிரப்புமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தோழர்களே, மேடையில் இருக்கும் தோழர்கள் கொஞ்சம் அமைதி காத்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தயவு செய்து எழுச்சி தமிழர்களின் தம்பிகளாக இருந்தால்.
முதல்ல மேடையில இருக்கவங்க தம்பி, மேடை ஒழுங்கா போய் பின்னால உட்காருங்க. மேடை ஒழுங்கா போய் உட்காருங்க. சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தாய் தமிழ் காத்த போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். தலை நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும். தலை நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும். வேறறுப்போம், வேறறுப்போம், சாதியத்தை வேறறுப்போம், சனாதனத்தை வேறறுப்போம். வென்றெடுப்போம், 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 ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், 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 சமத்துவத்தை வென்றெடுப்போம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரில் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். சமத்துவத்தை வென்றெடுக்க உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். அன்பார்ந்த தோழர்களே, இந்த லாரி மேல நிக்கிறவங்க தயவு செய்து இறங்குங்க பிளீஸ். வணிகரணியை தவிர மற்ற எல்லாரும் இறங்குங்க. வணிகரணி மாநில பொறுப்பாளர்கள் நான் கீழே இறங்கி போயிடுவேன். இறங்குங்க, இறங்குங்க தம்பி, சத்தம் போடாத, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க. நீ நீ நீங்க எல்லாம் சிறுத்தை தானே, சிறுத்தை தானே? உட்காருங்க, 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 உட்காருங்க தம்பி, கீழே உட்காருங்க. உங்களுக்கு பின்னால உட்காருங்க, நாற்காலி உட்கார்ந்து மறையுது. டேய், பூவை பூவை யாரை வீசுறாங்க? பூவை வீசுனாங்கன்னா செவில இறங்குங்க, பக்கத்துல இருக்காங்க. கீழே உட்காரு, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருப்பா, கீழே உட்காருங்க. நீ உட்கார்ந்தாதான் நான் பேச முடியும். கீழே உட்காருங்க. இங்க வாங்க, இப்ப மேடை ஒழுங்கு தம்பி, நீங்க உட்கார்ந்தாதான் நான் பேசுவேன். உட்காருங்க. உங்களுக்கு பின்னால நாற்காலி போட்டு உட்கார்ந்து உங்களுக்கு இடையூறா இருக்கா இல்லையா? உட்காரியா? உட்காரு, உட்கார் தம்பி, உட்காரு பிளீஸ், உட்காரு.
தோழர்களே, இன்று வணிகர் நாள், தேர்தல் அங்கீகார
தயவு செய்து அந்த கம்பத்துல இருக்கிறவங்க கீழே இறங்குங்க. அம்மா கீழே இறங்குங்க. அம்மா ரைட் கம்பத்துல இருக்கிறவங்க கீழே இறங்குங்க தயவு செய்து. அம்மா தலைவர் பேசுறாரு, தயவு செய்து இறங்குங்க கீழே. தம்பி இறங்குப்பா. தம்பி கீழே இறங்குனா தலைவர் பேசுவாரு. கீழே இறங்குங்க, இறங்கு கீழே இறங்குங்க. அம்மா பக்கத்துல இருக்கிற தோழர் சொல்லுங்க, இறங்க சொல்லுங்க. தம்பி ஏ இறங்குப்பா. ஏ இறங்கு தம்பி இருப்பாரு, இறங்குப்பா கீழே இறங்குப்பா.
மே ஐந்து. தம்பி எல்லாரும் உட்கார்றாங்க, நீங்க மட்டும் இந்த மாதிரி பண்ண முடியாது. கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க. மணி எட்டாயி போச்சு, நிகழ்ச்சி தொடங்கணுமா இல்லையா? கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, தயவுசெய்து உட்காரு பிளீஸ். பக்கத்துல இருந்தா உட்கார வைங்கப்பா. தம்பி உட்காரு. இன்று மாமேதை காரல் மார்க்ஸ் பிறந்த நாள், பண்டிதர் அயோத்திதாசரின் நினைவு நாள். ஆகவே அந்த இருவரும் தலைவர்களுக்கு இப்போது மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்த இருக்கிறோம். மேடையில் இருக்கிறவர்கள் மட்டும் நாங்கள் எழுந்து நிற்கிறோம், நீங்கள் யாரும் எழுந்திருக்க வேண்டாம். அப்புறம் இவங்க எழுந்தாங்கன்னா திரும்பி உட்கார வைக்க முடியாது. அதனால நீங்க யாரும் யாரும் எழுந்திருக்க வேண்டாம். மேடையில் இருக்கிற தலைவர்கள் மட்டும் எழுந்து நிற்கவும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
யாரும் எழுந்திருக்க வேண்டாம். நாங்க நிக்கிறவங்க அப்படியே எல்லாம் அமைதி காத்தா போதும். ஒரு நிமிடம் அனைவரும் அமைதி காத்து அகவணக்கம் செலுத்துவோம். அடுத்து வணங்காமுடி சந்திரனுடைய நினைவு நாள் இன்று. மதுரை மாவட்டம் மேலூர் திருவாதவூரை சார்ந்த தம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலே இதே மாதத்தில் இதே நாளில் ஆதிக்க சாதிவெறியர்களால் படுகொலை செய்யப்பட்ட போராளி வணங்காமுடி சந்திரனை நினைவு கூர்ந்து சில நொடிகள் அகவணக்கம் செலுத்துவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மா மேதை காரல் மார்க்சுக்கு
மேதை காரல் மார்க்சுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பண்டிதர் அயோத்திதாசருக்கு
பண்டிதர் அயோத்திதாசருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வணங்காமுடி சந்திரனுக்கு
வணங்காமுடி சந்திரனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
அமைதியாய் அமரவும். பின்னால உட்காருங்க. பின்னால போ. பின்னால போ. யாரும் முன்னாடி நிக்காதீங்க. தயவுசெய்து பின்னால போங்க. தம்பி, தம்பி. இளக்கடை செல்வராஜ் அவர்கள் இப்போது தலைமையேற்று சுருக்கமாக நம்மிடையே உரையாற்றுவார்.
இந்த வணிக மாநாட்டுக்கு திரளாக
சிறுத்தைகளின் தாய், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், தென்னகத்து பிரபாகரன், தென்னகத்து பிரபாகரன், வாழும் புத்தர், வாழும் அம்பேத்கர், வாழும் அம்பேத்கர். வாழ்க வாழ்க வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! அப்படியே மாலைய மாலைய அப்படியே தள்ளி விடுங்க. மேடையில் இருக்கவங்க எல்லாம் கீழே இறங்குங்க. எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், தென்னகத்து பிரபாகரன், தங்கனூர் தங்கம், தங்கனூர் தங்கம், செந்தமிழ் காவலர், செந்தமிழ் காவலர்.
ஏங்க கொஞ்சம் மேடையில இருக்கிறவங்க கீழே இறங்க, மாலை போட்டவங்க கீழே இறங்க, பின்னாடி நிறைய தோழர்கள் இருக்காங்க. தயவு செய்து இந்த படிக்கட்டுல இருக்கிறவங்க கீழே இறங்க.
தோழர்கள் தலைவர் அவர்களுக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். அடுத்தபடியாக தம்பி இந்த பகுதியை சார்ந்த வட்ட செயலாளர் சிவா அவர்களுக்கு சிவா அவர்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு மாலை அணிவித்து வீரவாள் பரிசளிக்க வர உள்ளார்.
மாலை போட்டவங்க மேடையில இருக்கிறவங்க தயவு கூர்ந்து கீழே இறங்க. பின்னாடி ஏன் தோழர்கள் இவ்வளவு கூட்டம்? அப்படியே கௌதமண்ணா, அப்படியே எல்லாரையும் கீழே கீழே இறக்கி விடுங்க. அப்படியே தனசேகர் அப்படியே கீழே வாங்க. மேடையில இருக்கிற தோழர்கள் தயவு கூர்ந்து கீழே வாங்க. இந்த படிக்கட்டுல நிக்காதீங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. காவல்துறை சொல்றதை கேளுங்க. படிக்கட்டுல நிக்கிறவங்க தயவு கூர்ந்து கீழே வாங்க. மேல நிக்காதீங்க யாரும். எல்லாருமே கீழே இறங்க, எல்லாரும் கீழே இறங்க. எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், அங்கனூர் தங்கம், வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர், தமிழின தலைவன், தமிழின தலைவன், தமிழின தலைவன், அங்கனூர் தங்கம், செந்தமிழ் காவலர், எழுச்சி தமிழர். கோயம்பேடு தொழிலாளர்கள் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக மாலை அணிவிக்கப்படுகிறது. அருள் பாண்டியன் வட்ட செயலாளர் பேரு நூத்தி நூத்தி இருபத்தி ஏழாவது வட்டம். அஜித், சிவா, கார்த்தி, முருகன். அருள் பாண்டியன் நூத்தி இருபத்தி ஏழாவது வட்ட செயலாளர் தலைவருக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். அப்படியே மேலே விட்டு கீழே இறங்கிருங்க. அப்படியே மேலே விட்டு கீழே இறங்கிருங்க.